ஏமா அவன் காசை வாங்கிட்டு ஓட்டு பால் அடிச்சு சத்தியம் வாங்கிட்டா ஒரு அம்மா கண் கலங்கி சொல்றது என்ன பண்றது வறுமை கை நீட்டிட்டேன் தாலியில் அடிச்சு சத்தி வாங்கி போயிட்டேன் அப்புறம் என்ன பண்ணுவோம்னா எனக்கு ஒரே புள்ளதான் இந்த புள்ள மேல அடிச்சு சத்தியம் வாங்கிட்டாங்க அப்புறம் நான் என்ன பண்றது இதெல்லாம் கடலூர்ல நடந்துச்சு எனக்கு அப்புறம் என்ன பண்ண குலதெய்வம் குழந்தை ஐயனார குட்டி இருந்து படத்தை எடுத்து அது மேல சத்தியம் வாங்கி போயிட்டாங்க அப்புறம் என்ன முடிவு நீங்க அஞ்சு ஓட்டு மாமனார் சொன்னாரு ரெண்டாயிரம் கொடுத்தவனுக்கு மூணு போடுவோம் ஆயிரம் என்னது நியாயம் இந்த மக்கள் இப்படி நான் கேட்டேன் நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியில இவங்க ஐம்பது ஆண்டுகளா கொடுத்த வாக்குறுதியில ஒன்றை நிறைவேற்றிதான் கூட நம்ம ஏன் கையெழுத்து நினைக்க போறோம் ஒரு அம்மாட்ட கேட்டேன் எவ்வளவு அம்மா ரூபா அப்படியே சன்ன குரல் என்னமா பண்ணி அஞ்சு நாள் பசியாம சாப்பிட்டோம் அஞ்சு நாள் பசியாம அப்புறம் அஞ்சு வருஷம் பட்டியா கிடப்பான் நான் உங்க நிரந்தரமா பசிய போக்கிடுவேன் விலை பூமியா மாத்திருவேன் பூமியின் சொர்க்கமா மாத்திருவேன் பத்தையாண்டு பசுமை திட்டம் இந்த சாலை பணியாளர்கள் பதிமூணாயிரம் பேர் போட்டாரு ஐயா கலைஞர் அந்த அம்மா வந்து பதிமூணாயிரம் பேர் இன்றைக்கு தெருவில் கொட்டுருச்சு என்ன சாலை பணி விட்டானே என்ற கூடாது ஆனா நான் போற அது உண்மையில வேலை செய்வான் ஏன் நானே வேலை செய்வேன் போய் எனக்கிட்ட ஒருத்தன் தப்பிக்க முடியாது தப்பிக்க முடியாது அப்படின்னா இந்த வேலையை நான் செய்ய வந்திருக்க மாட்டேன் இந்த வேலையை செய்ய என்ன ஒரு ஆள் நியமிச்சிருக்க மாட்டேன் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் பாருங்க பத்தே ஆண்டு பசுமை திட்டம் பல கோடி பனை திட்டம் இது ரெண்டுக்கு இருபத்தி ஆயிரம் பேர் வேலை கெடுப்பேன் ஒரு வேலையும் கிடையாது மரத்தை நட வேண்டியது தண்ணி ஊற்றி காப்பாற்றியது இந்த நூறு நாள் வேலை திட்டம் மாதிரி உட்கார்ந்துட்டு பல்லாங்குழி ஆகிட்டு தலையை பண்ணிட்டு சீக்கிட்டு அந்த வேலை கிடையாது பத்தே ஆண்டுகளை பசுமையா மாத்திருவேன் ஒரு மனிதனுக்கு நானூத்தி இருபத்தி ரெண்டு மரங்கள் தேவை ஒரு கார் வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த ஆறு மரங்கள் தேவை ஐ வாழ்ந்த என் தம்பிதங்கையில் புரிஞ்சுக்கணும் படிச்சுட்டு இருக்க பிள்ளைங்க என்னடா என்னமோ சொல்றாங்க கூடாது கெனடான்னு ஒரு நாடு ஒரு தனி மனிதனுக்கு பத்தாயிரம் மரங்கள் வச்சிருக்கு ஓ நாடு வரையும் இருபத்தி எட்டு மரம் தான் வச்சிருக்கு எத்தனை கார் சாலைகள் ஓடுது எவ்வளவு மரங்கள் இருக்குதுன்னு பாத்துக்க அப்புறம் லங்ஸ்ல புற்றுனேன் அப்புறம் தூங்க என்னன்னு தெரியல சுவாச கோளாறு என்ன காரணம் வரு மாறிச்சுங்கிற நீ யோசிக்கல நீ எல்லாம் சாதி காப்பாத்தும் கடவுள் காப்பாத்தாத்தது சாதி மதம் காப்பாத்தவே காப்பாத்தாது வாழ வைக்காது எது வாழ வைக்கும் கடல் சூரியன் மலை காடு மரம் செடி கொடி நிலம் வளம் நீர் காற்று இதுதான் உன்னை காப்பாத்தும் சூரிய சூரிய ஒளி ஒளி வந்து கடல்ல விழுந்து வெப்பமாயி ஆகி மேல வருது அப்படியே மேல வந்து குளிருது அதனுடைய அடர்த்தி எவ்வளவு இருக்கு கணம் கொஞ்சமா இருக்கு மெல்லிதா இருக்கு அது மேகமாக மாட்டேங்குது அப்ப என்ன பண்ணுது பூமிக்குள்ள மரங்கள் இருப்பார் மரங்கள் அதுக்கு வேர்க்குது மரத்துக்கு வேர்க்குமான்னு கேட்கக்கூடாது வேர்க்குது உனக்கு வேர்க்குது இல்ல அது மாதிரி எல்லா உயிரினங்களுக்கும் வேர்க்குது அப்படி மனித உடலில் இருந்து வேர்வை மற்ற உயிரினங்கள் இருந்து வேர்வை குறிப்பாக மரங்களின் வேர்வை அப்படியே மேல போகுது நீராவியாய் இது மேல போய் மேல விழுந்திருக்க தூசு மண்டலம் கரி இதுகெல்லாம் கலந்து கரு மேகமா மாறுது இந்த நீர் போய்தான் அந்த கடல் நீர் மேல வந்ததோட சேரும் போது அடர்த்தியாகுது ஒரு கணம் கிடைக்குது ஒரு கணம் அப்ப மேகம் ஆகுது மேகம் எங்க போகுது குளிர்ந்து எங்க நிலம் பகுதி அத நோக்கி போகுது அப்படியே போய்கிட்டு இருக்கு போய் எங்க குளிர் இருக்குது மரங்கள் அடர்ந்து இருக்கிற போகுது அங்க போய் படுத்துருது நீ பயணிச்சு போகும்போது வெண்பஞ்சு அப்படி மேகம் அப்படி மரம் மேடல படுத்துருக்கல முண்டாச தலப்பா கட்டின மாதிரி இருக்கு காரணம் என்ன அங்க குளிரா இருக்குது அதனால போய் எங்க படுக்குது அப்ப எங்க மரங்கள் அடர்ந்து இருக்கிறதோ அங்க மேகம் இறங்கி மழையை கொட்டுது காரணம் மரங்கள் இல்ல அது வெப்பமாக இருந்தால் குளிர் இல்லை என்றால் திரும்ப வந்து கடல்லே கொட்டிடுது ஏன் கடல் எப்பவும் நான் சொல்றது அரசியல் இல்ல உயிரியல் அறிவியல் நல்லா இத இது இல்லைன்னா எதுவுமே இல்ல இப்ப இந்த மேகத்தை மழையாக அறுவடை செய்கிற ஆற்றல் மரங்களுக்கு தான் இருக்கு மரம் இல்ல அதனால மழை இல்ல நுட்பமா பாத்தீங்கன்னா மழை அங்க காடு காடுகளுக்குள்ள சோலை காடுகள் என்று ஒன்று இருக்கு சோலை காடு முழுக்க வெறும் புல்லுதான் இந்த புல் என்ன செய்து பல கோடிக்கணக்கான புல்கள் புற்கள் வந்து தன்னுடைய உணவு தேவைக்கு மழையை வாங்கி அப்படியே நம்ம சேமிச்சு வச்சுக்கிறோம் நம்ம ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு அரிசி பருப்பு வாங்கி வைக்கிற மாதிரி ஸ்டோர் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுது குழந்தை சாப்பிடும் போது நாலு பேருக்கு உள்ளதை கிலோ விடுது பாருங்க அப்படி சாப்பிட்டு ஒரு துளி ரெண்டு துளியும் விட்டுருது அப்படி ஒவ்வொரு புள்ளின் வேர்ல இருந்து ஒவ்வொரு துளியா உருண்டு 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 ஓடி வந்து வேர் அருவியா பெருக்கெடுத்து கொட்டு நல்லா நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படி பேரியா உருண்டு வருகிற அந்த அருவி அந்த மலை மோடுகள் இருக்கிற கற்களை பெரிய பாறைகளை சிறு சிறு கற்களை உருட்டிக்கிட்டு வருது வரும்போது அந்த கற்கள் ஒன்னோட ஒன்று மோதி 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 நுருண்டுது சிறு சிறு துகள்களாக அந்த துகள்களை ஓடி வந்து ஆற்று மேல அப்படியே பழி வைக்குது ஏரிய நம்ம வெட்டினா குளத்தை நம்ம வெட்டணும் தாங்களை நம்ம வெட்டணும் கருணை நம்ம வெட்டணும் தன்மாயை நம்ம வட்டம் ஊரணியை நம்ம வெட்டினம் குட்டையை நம்ம வெட்டணும் ஆரை நாம கட்ட அது அருவியை வெச்சுக்கிடுச்சு இயற்கையே அதில் பாதைய ஆற்றுக்கு பாதை செய்தது போல் தந்தது யாருன்னு வைரல் எழுத பாடு போல பாட்டு போல அதுவே அமைச்சு கொண்டது அது ஓடி அப்படி அந்த ஆற்று மணல் அரை அங்குலம் அரையங்குல ஆற்று மணல் உருவாக நூறு ஆண்டுகள் ஆகும் ஆய்வு சொல்லுது இந்த ஆறு அருவி சோலைக்காடு காடு அருவி இருந்து ஆறு ஆறுல இருந்து நீரு நீர்ல இருந்து சோறு சோர்ல இருந்து உயிர் உயிர்ல இருந்து பாத்துக்க நல்ல சோறுல இருந்து உயிர் வந்துச்சு வாழ்வு நாகரிகம் ஊரு நாடு உலகம் இதத்தான் நம்ம பாட்டோம் என்ன நீரின்றி அமையாத உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்று வாழறான் மலை இல்ல காடு இல்ல எங்க காடு இல்ல மலை இல்ல என்ன பண்ணா வெட்டி திண்டான் வெட்டினவன் யாரு ஐம்பது வருஷமா ஆண்டாரு ஆறுல ஆறு புறம் செத்து போச்சு கொன்னது யாரு ஐம்பது வருஷமா ஆண்டது ஆற்று மணல முப்பது அடி கல்லி லட்சக்கணக்கான லாரிகளில் கொண்டு விற்கிறானா இல்லையா ஒரு லாரியில் ஈரத்தோட மண்ணை கடத்துகிற போது இரண்டாயிரம் லிட்டர் நீர் போகுதுங்கிறான் இரண்டாயிரம் லிட்டர் சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா தண்ணீர் வடிது அது தண்ணீர் அல்ல என் அன்பு பிள்ளைகள் புரிஞ்சுக்கணும் நம் தாய் மண் வடிக்கிற கண்ணீர் கண்ணீர் வடிது நண்பு பிள்ளைகளே என்னை இப்படி கொண்டு போறார்களே எதிர்காலத்தில் குடிக்க தண்ணிக்கு இல்லாத சாவீர்களே சிந்தி போகுது பல லட்சக்கணக்கான லாரிகளில் மண்ணலி கொண்டு வைக்கிறான் இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்லை இத நம்ம அது காது கொடுத்து கேட்கவும் நாதி மலைகளை எல்லாம் கல்குவாரி ஆக்கிட்டான் எல்லாம் வெட்டி விட்டுட்டான் சும்மா விட்டு தின்னுட்டான் மண்ணெல்லாம் என்ன வச்சுட்டு என்ன என்ன போற படிக்க வச்சுட்ட நல்ல பொண்ணை கட்டி வச்சுட்ட வீடு கட்டி வச்சுட்ட கார் வாங்கி வச்சிட்ட வாங்க வங்கியில ஒரு கோடி பணத்தை போட்டு வச்சுட்ட வங்கி வட்டி தரும் சாப்பிட உனக்கு ரொட்டி தருமா இந்த சிந்தனை என்னைக்கு வருதோ அன்னைக்குதான் இந்த இனம் வாழ தொடங்கும் எது அரசியல் என்பதை முதல் கற்பனம் அப்புறம் யாருக்கு ஓட்டு போடுறாங்க அப்புறம் முடிவெடுப்போம் அப்புறம் முடிவெடுப்போம்